ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, நீ இவ்வளவு நாள் விட்ட கண்ணீருக்கு பலனாக நீ விட்ட சாபம் ஒருவரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் என் குழந்தையின் சாபத்தை இன்று பலிக்க வைத்திருக்கின்றேன். உன் தாயானவனின் லீலைகள் தான் இது அனைத்துமே. உன் கண்ணீருக்கு நான் அந்த இடத்தில் பதிலை கொடுக்கின்றேன். பதிலடி என்பது அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் இது உனக்கான பதிவாகும். ஏனென்றால் என் அன்பு குழந்தை வாழ்க்கையில் மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்தியவர்களுக்கு நான் கொடுக்கும் பதிலடி இதுதான். அதனால் பதிவினை முழுமையாக கேட்டு நீ கூடிய விரைவில் ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். அதனால் தான் உன் தாய் என்று உன்னிடம் பேச வந்திருக்கின்றேன். நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அதனால் என் குழந்தையே முழுவதுமாக கேட்டு விரைவில் நீ ஒரு முடிவை எடு. உன் வராகி அம்மா சொல்லும் விஷயத்தை தைரியமாக கேள். உன் வாழ்க்கையில் நான் எதை செய்து விடுவேன், நான் அதை செய்து விடுவேன், இதை செய்து விடுவேன், உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுப்பேன், மங்களத்தை கொடுப்பேன், உன் வாழ்க்கையில் கண்ணிருக்க மாட்டாய் என்று பல அன்பான பொய்யான வார்த்தைகளை சில உறவுகள் நம்பிக்கையான விஷயத்தை செய்தது போக பொய்யாக உன்னிடம் நாடகம் ஆடியது. அந்த நாடகத்தை என் குழந்தை நீ முழுமையாக நம்பி வாழ்க்கையை தொலைத்துவிட்டு இறுதியாக நிற்கதியாக நின்று கொண்டிருக்கின்றாய். இது எல்லாம் ஒரு நாள் தெரிய வரும். அந்த தருணத்தில் என் குழந்தை வாழ்வா சாவா நரகமா என்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அன்று அந்த நபருக்கு சாபம் விட்டது. என் குழந்தை என்னை இப்படி பொய் சொல்லி ஏமாற்றினாயே, இப்படி என்னை துரோகம் செய்தாயே, அனைத்திற்கும் காலமும் என் அம்மாவும் பதில் கொடுப்பார்கள். அந்த பதிலை நான் கண் குளிர பார்ப்பேன் என்று என் குழந்தை அன்று மண்ணை தூக்கி சாபமிட்டது. ஆனால் என் குழந்தையே, உன்னுடைய சாபத்தை இன்று நான் நிறைவேற்றி விட்டேன். அதற்காகத்தான் ஓடோடியும் வந்திருக்கின்றேன். என்ன தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கி இருக்கின்றேன். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் அத்தனை பொய்களையும் சொல்லி உனக்கு துரோகங்களையும் செய்து செய்யாத தவறை நீதான் செய்தாய் என்று எப்படி உன்னை விரட்டி அடிக்க வேண்டும் என்று தேவையில்லாத வீண் பழியை உன் மீது சுமத்தி அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று உன்னுடைய சந்தோஷை கெடுத்தார்கள்.
அப்படி அல்லவா அவர்களுடைய சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள். அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டாமா? உன்னுடைய கண்ணீரானது, உன்னுடைய அன்பானது உண்மை. அதனால்தான் இன்று இவ்வளவு கஷ்டங்களையும் கவலைகளையும் வாழ்க்கையில் நீ சுமந்து வருகிறாய். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகி சுயநலத்திற்காக அனைத்து விஷயத்தையும் உன்னிடம் இருந்து எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் கண்டிப்பாக நடக்குமா? மனிதர்களின் வாழ்வியல் சாதாரணமாகவே எப்பொழுதும் கர்மாவின் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் என் குழந்தைகளை ஏதாவது எவராவது ஏமாற்ற நினைத்தாலோ எவராவது துரோகம் செய்ய நினைத்தாலோ கண்டிப்பாக அந்த கர்மவினை ஒரு பக்கம் தண்டிக்க உன் தாயானவள் ஒரு பக்கம் அவர்களை தண்டித்தே தீர்வேன். அவர்கள் வாழ்க்கையில் தண்டனையை கொடுப்பேன். இது என் அன்பு குழந்தையின் கண் முன்னாலே நடக்கும். இப்பொழுது 2 நாட்களில் அந்த செய்தியானது உன் செவிகளுக்கு ஏற்றும். ஏனென்றால் உன் உறவானது நீ நேசித்தாய் அல்லவா? உன்னை ஏமாற்றிய உறவுக்கு மிகப்பெரிய தண்டனையை உன் வராகியானவள் அளித்திருக்கின்றேன். என்ன தெரியுமா? கேட்டால் நீயே அதிர்ந்து போவாய். ஆனால் இன்னும் 2 நாட்களில் அந்த செய்தி உன் செவிகளுக்கு எட்டப் போகிறது. இருந்தாலும் இப்பொழுது ஒரு சிறு விஷயத்தை சொல்கிறேன். அந்த விஷயத்தை நான் தான் ஏற்படுத்தினேன். அந்த விபத்தை நான் தான் ஏற்படுத்தினேன். வாழ்க்கையில் நரகம் என்றால் என்ன என்று இப்பொழுது அவர்கள் அனுபவிப்பார்கள். எப்படி என் அன்பு குழந்தையே ஆணவமாக பேசினார்களோ அதற்கெல்லாம் அவர்கள் அனுபவிக்க வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு தருணத்திலும் என்னுடைய அன்பு குழந்தையின் கண்ணீரையும் கவலையையும் துன்பத்தையும் துயரத்தையும் அதிகரித்துவிட்டு நாம் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் வாழ்ந்துவிட முடியுமா? வாழத்தான் உன் தாயானவள் விட்டு விடுவேனா? நீ தைரியமாக இரு. உண்மையானது சிறிது காலம் எடுத்துத்தான் ஜெயிக்கும். ஆசையும் உண்மையும் இருக்கும் இடத்தில் உண்மைதான் எப்பொழுதுமே ஜெயிக்கும். உன்னுடைய அன்பானது அவர்களுக்கு தகுதியே கிடையாது. ஆனால் இப்பொழுது நீ சரியான முடிவை எடுக்க வேண்டும். ஏனென்றால் சில ஜென்மங்கள் வாழ்க்கையில் திருந்தாது. ஆனால் என் குழந்தைக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. அவர்கள் இனிமேல் உனக்கு வேண்டாம் என்றால் உன் சாபத்தை பெற்றவர்கள் அவர்கள் உன் வாழ்க்கையில் அவர்கள் இனிமேல் சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருக்காதே. சில நேரங்களில் ஏமாற்றும் மனிதர்களும் துரோகம் செய்யும் மனிதர்களும் கண்டிப்பாக சில குணத்தையும் பலத்தையும் மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அவர்களோ மிகவும் சுயநலம் நிறைந்த மனிதர்களாக மாறிவிட்டார்கள்.
காலத்திற்கு ஏற்ப மனிதர்களுக்கு ஏற்ப பச்சோந்திகள் எப்படி மாறுகிறதோ அதே போல் இவர்களும் நிறத்தையும் குணத்தையும் மனத்தையும் மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த மாற்றமானது என்ன சொல்லி புரிய வைத்தாலும் என்ன சொல்லி திருந்தினாலும் அது திருந்தாது. ஏனென்றால் அவர்கள் பிறவியிலேயே இப்படித்தான் வாழ்ந்து கொண்டு வந்து விட்டார்கள். ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா? நிச்சயம் கிடையாது. எப்படி நாம் வாழ்க்கை எந்த சூழ்நிலையில் நம்மளை எப்படி மாற்றுகிறதோ சில குணத்தை நாம் அதை மாற்றிவிடலாம். ஆனால் பிறவிலேயே இந்த குணத்தை எப்பொழுதுமே மாற்ற முடியாது. ஆனால் உனக்காக உன்னுடைய எதிர்காலத்தை நான் சிந்தித்து வைத்து விட்டேன். கூடிய விரைவில் அந்த ஒரு நல்ல காரியத்தை உன் வாழ்க்கையில் நடத்தப் போகிறேன். இதை கேட்டு நீ அழக்கூடாது, தைரியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கஷ்டமான தருணத்தில் கூட உன் வராகியானவள் உன்னிடம் இருந்து உனக்கு உதவி செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த உலகத்தில் உனக்கு உதவுவதற்கு எவரும் இல்லை, உனக்கு உறுதுணை யாரும் இல்லை என்று மனம் வருந்தி விடாதே. உனக்காக உதவவும் உனக்காக அனைத்து விஷயங்களை செய்து கொடுக்கவும் உன் வாழ்க்கையில் நீ பட்ட கண்ணீருக்கு நீ விட்டு அனைத்து கண்ணீர் விஷயத்திற்கும் அனைத்திற்கும் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது. உன் வராகியானவள் நான் அதை பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன். என் வார்த்தைகள் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு உன் கடமைகளை செய்து வா. எப்பொழுதும் எதையும் மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்க்காதே. மற்றவர்களிடம் நாம் சந்தோஷமாக இருப்போம். மற்றவர்கள் சந்தோஷம் கொடுத்தால்தான் நம் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் என்று நினைத்து விடாதே. நம்முடைய சந்தோஷம் நம் கரங்களிலே இருக்கிறது, நம் எண்ணத்திலேயே இருக்கிறது, நாம் சிந்திக்கும் செயல்களில் இருக்கிறதே தவிர அடுத்தவரிடம் நம் சந்தோஷம் என்பதே கிடையாது. அதை முதலில் எதிர்பார்க்க மாட்டாய். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் சில மனிதர்களிடம் கிடைக்கும் என்றால் எதிர்பார்க்கலாம். ஆனால் என்னுடைய சந்தோஷம் மட்டுமே எனக்கு முக்கியம் என்று நினைப்பவர்களிடம் அவர்களுடைய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய மனிதரிடம் சென்று உன்னுடைய சந்தோஷத்தை எதிர்பார்த்தால் அந்த இடத்தில் ஏமாற்றம்தான் கிடைக்கும். போதும் என்ற அளவிற்கு ஒரு உறவின் மீது நம்பிக்கை வைத்து அதீத அன்பை வைத்து ஏமாந்ததெல்லாம் போதும். இனிமேல் நீ தைரியமாக இருக்க வேண்டும். இனிமேல் நீ உன் வாழ்க்கையில் கண்ணீர் வடிக்கக்கூடாது, அவளை கொல்லக்கூடாது, தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காதே. உனக்கு எது வேண்டுமோ நான் நடத்தி கொடுப்பேன். அதனால் நீ தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில் ஏதேனும் சிக்கல்கள், தடங்கல்கள், உனக்கு தீய விஷயங்கள் நடக்கிறது என்றால் அதற்கு உன் வராகியானவள் உன் வாழ்க்கையில் அனுமதிக்க மாட்டேன். பொறுமையாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்திலும் மாற்றங்களை நான் கொண்டு வந்து கொடுப்பேன். ஆனால் நீ அதை புரிந்து கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டும். நினைத்த விஷயத்தை ஏன் நினைத்து நினைத்து அந்த விஷயம் எப்படி நடக்கும், இப்படி நடக்குமா, அப்படி நடக்குமா, இல்லை நடக்காமல் போய்விடுமா என்று கண்ணீர் வடிக்கின்றாய். இது தேவையில்லாத விஷயத்திற்கு உன்னை ஈடுபடச் செய்யுமே தவிர ஒரு நாளும் நல்ல விஷயத்திற்கு முன்னேற வைக்காதே.
என் குழந்தையே, நான் சொல்வதை நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை, இனிமேல்தான் ஆரம்பிக்கப் போகிறது. அதனால் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்துவிடும். வெற்றியை சந்தித்து விடுவோம் என்பதெல்லாம் கிடையாது. சில முடிவுகள் வெற்றியை கொடுக்கும், சில முடிவுகள் அனுபவத்தை கொடுக்கும், சில அனுபவங்கள் நல்ல பாடத்தை நல்ல முடிவுகளை கொடுக்கும். எப்பொழுதும் முதலில் எடுத்த முடிவானது ஒரு நல்ல அனுபவம் பாடத்தை கற்றுக் கொடுத்து விடும். இனிமேல் நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் நல்ல விஷயத்தையும் நல்ல பாடத்தையும் தான் உனக்கு கற்றுக் கொடுக்கும். அதனால் நீ இனிமேல் கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக இரு. உனக்கான பதிலடி கொடுக்க வேண்டாமா? உன்னுடைய கண்ணீரானது உன்னுடைய உண்மையான அன்பு இருப்பவர்களுக்கு மட்டும் நீ கொடுத்தால் போதும். இன்று இவ்வளவு கஷ்டங்களையும் கவலைகளையும் வாழ்க்கையில் சுமந்து வருகிறாயானால் அவர்கள் வாழ்க்கையில் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகி சுயநலத்திற்காக அனைத்து விஷயத்தையும் உன்னிடம் இருந்து எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் கண்டிப்பாக நடக்குமா? என் குழந்தையே, நான் சொல்வதை புரிந்து கொள். உன் வாழ்க்கை இன்னும் முடியவில்லை, இனிமேல்தான் ஆரம்பிக்கப் போகின்றது. அதனால் எடுக்கக்கூடிய விஷயங்கள், எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்திலும் நான் உனக்கு முன்னேற்றத்தை கொடுப்பேன். நீ நிச்சயமாக அதில் வெற்றி அடைந்து சாதித்து காட்டுவாய். கவலைப்படாதே, அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.